ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஓகே, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த லைவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் வந்து நமக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஒரு கேட்டகரி வந்து செலக்ட் பண்ணி நம்ம ஒரு சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, சேனல் ஆரம்பிச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருந்தால் நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நூறு சப்ஸ்கிரைபர்ஸ், ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் லான்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னாகும் அப்படின்னா, போஸ்ட் போஸ்ட் வந்து கிளிக் பண்ணுறது. இப்போலாம் ஜீரோ ஜீரோ சப்ஸ்கிரைபர்ஸ்லேயே போஸ்ட் வந்து எனபிள் பண்ணுறது அதெல்லாமே இப்போ வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் லைவ் போடுறது, அப்புறமேட்டு வந்து உங்களோட தம்ப்நெயில் செட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு வந்து இரநூ ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருச்சு அப்படின்னா வச்சுக்கோங்க, ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டீங்க. அப்புறமேட்டு வந்து மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறமேட்டு வந்து இல்லைன்னா முப்பது நாள், தொண்ணூறு நாள், தொண்ணூறு நாளில் வந்து நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் வந்து ஒரு தொண்ணூறு வியூ தொண்ணூறு லேக்ஸ் வியூஸ் வந்து கொண்டு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்படி கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். ஐநூறு சப்ஸ்கிரைபரில் மானிட்டேஷன் கிடச்சிரும். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து நமக்கு வந்து எப்படி வந்து மானிட்டேஷன் வந்து ஐநூறு சப்ஸ்கிரைபர் கிடைக்குது அப்படிங்கிறீங்க, அது வந்து என்ன பெனிஃபிட்டு, அதனால் என்னென்ன யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூப்பர் thanks பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சூப்பர் thanks பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மானிட்டேஷனுக்கு வந்து மெம்பர்ஷிப் வந்து எனபிள் பண்ணுறது. இப்போ வந்து நம்மளோட சேனல் வந்து பிடிச்சி ஒருத்தவங்க வந்து மெம்பர்ஷிப்பை வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம வந்து மெம்பர்ஷிப் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது மூலியமாக வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். சூப்பர் thanks மூலியமாக ஏர்ன் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து மெம்பர்ஷிப் மூலியமாக ஏர்ன் பண்ணலாம். அப்புறமேட்டு வந்து எப்படி வந்து இன்னொரு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அது வந்து எப்படி வந்து நான் யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஷாப்பிங் ஆப்ஷன் அப்படி இருக்குது. நீங்கள் வந்து ஷாப் பண்ணி ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பொருளை வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து வெப்சைட் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து லிங்க் பண்ணி ஆடியன்ஸ் போய் வாங்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து YouTube இல் வந்து நான் வந்து அந்த கிளிக் வந்து பண்ணுறேன். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஆடியன்ஸ் பார்த்துட்டு அந்த ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க போய் வாங்குறாங்க. அவங்க வாங்கும்போது என்ன ஆகும், அதுலேருந்து நமக்கு வந்து ஒரு கமிஷன் மாதிரி வரும். ஓகேங்களா? கமிஷன் மாதிரி கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்து கிடைக்கும். சூப்பர் thanks வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் thanks அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட வீடியோஸ், உங்களோட கண்டென்ட்டு, நீங்கள் என்ன மாதிரி கண்டென்ட்டு மேக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அந்த மாதிரி கண்டென்ட்டை மேக் பண்ணீங்க அப்படின்னா ஓகே, ஆடியன்ஸ் வந்து ஓகே இந்த கண்டென்ட் வந்து நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வந்து இவங்க வந்து சூப்பர் thanks கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சூப்பர் thanks கொடுப்பாங்க. சூப்பர் thanks வந்து எவ்வளோலேருந்து மினிமம் எவ்வளோலேருந்து சூப்பர் thanks பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாற்பது நாற்பது ரூபாயிலிருந்து பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து சூப்பர் thanks பண்ணலாம். ஓகேங்களா? ஒருத்தவங்களோட வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து அது வந்து கம்பல்சரி கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். ஓகேங்களா? அதுதான் சூப்பர் thanks. ஓகேங்களா? ஓகேங்களா? அது மூலிமா வந்து ஏர்ன் பண்ணலாம். சூப்பர் thanks மூலிமா வந்து ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மெம்பர்ஷிப். மெம்பர்ஷிப் வந்து எப்படி ப்ரோ நம்ம வந்து ஜாயின் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மானிட்டேஷன் பண்ணியிருக்கணும். மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் மெம்பர்ஷிப் வந்து மெம்பர்ஷிப் வரும். மெம்பர்ஷிப் வந்து இந்த சப்ஸ்கிரைபர் பட்டன் இருக்குது பாருங்கள். சப்ஸ்கிரைபர் பட்டன் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் போய் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. வரிசையாக வந்து ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபேமிலி ஜாயிண்டிங்கு, அப்புறம் லவ் ஃபேமிலி ஜாயிண்டிங்கு, அப்புறமேட்டு வந்து ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸு என்டர்டைன்மெண்ட்டு, இது வந்து நிறைய இது கொடுத்துருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து எந்த எந்த இது வந்து உங்களுக்கு பிடிச்சி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு போய் நீங்கள் போய் மெம்பர்ஷிப்பை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஹாய் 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 வாங்க, ஹாய் ஹாய் ஆர்கேஎஸ் வணக்கம். ஓகேங்களா? நீங்கள் வந்து மெம்பர்ஷிப்பை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் அது மூலிமா வந்து ஏர்ன் பண்ணலாம். சூப்பர் thanks மூலியமாகவும் ஏர்ன் பண்ணலாம், மெம்பர்ஷிப் மூலியமாகவும் ஏர்ன் பண்ணலாம். ஷாப்பிங் வந்து நான் வந்து எப்படி ப்ரோ நான் வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட நீங்கள் வந்து ஒரு ஷாப்பு ஷாப்பிங் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பொருளை வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து அந்த வெப்சைட் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பொருளை விற்கிறது மூலிமா வந்து உங்களுக்கு அதிலேருந்தும் உங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து வரும். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸு, அப்புறமேட்டு மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் இது வந்து ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஓகே ப்ரோ நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு, எனக்கு வந்து எப்படி ஏட் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏட் வந்து எப்படி வரும் அப்படின்னா, ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நீங்கள் லான்ச் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக வந்து லான்ச் பண்ணியிருக்கணும். ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் லான்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் அது வந்து நான் வந்து எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து மெயின் மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் வந்து மேக் பண்ண முடியும் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து. அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்ஸ் வந்து அதிகமாக வந்து நீங்கள் வந்து மேக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்து நீங்கள் மேக் பண்ணீங்க அப்படின்னாலே அந்த ஷார்ட்ஸ் வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண அதிகமாக வந்து ஆடியன்ஸ் வந்து பார்க்குறது எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னா ஷார்ட்ஸ் தான். ஷார்ட்ஸ் வந்து என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் தான் வந்து ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக பார்க்குற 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 யூடியூப்பில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக பார்க்குறது அந்த ஒரு கண்டென்ட் தான். அதனால் வந்து முக்கியமாக வந்து நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் வந்து என்டர் என்டர்டைன்மெண்ட்டில் வந்து பண்ணினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் ஷார்ட்ஸ் மூலிமா வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகே, ஷார்ட்ஸ் மூலிமா வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர்ஸு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து வாட்ச் டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து லாங் வீடியோஸ் வந்து செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. நான் வந்து சீக்கிரமாகவே ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா லாங் வீடியோஸு ஷார்ட்ஸு இது ரெண்டுமே ரெண்டுமே மேக் பண்ணுங்கள். ஆனால் டெய்லியும் டெய்லியும் வந்து ஷார்ட்ஸ் வந்து மேக் பண்ணுங்கள். ஏன்னா ஷார்ட்ஸில் தான் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதிகமாக வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் லான்ச் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் லான்ச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஷார்ட்ஸு வந்து மேக் பண்ணணும். இல்லை நான் வந்து மணி ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து லாங் வீடியோஸ் தான் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஏன்னா லாங் வீடியோஸ் வந்து நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஓகேங்களா? நிறைய கண்டென்ட் வந்து பார்ப்பாங்க. அதனால் வந்து லாங் வீடியோஸ் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். லாங் வீடியோஸ் வந்து போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கூடும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் லான்ச் பண்ணிட்டோம். இப்போ நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்ம லான்ச் லான்ச் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ லான்ச் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு வந்து என்ன பண்ணுறோம், இப்போ வந்து லான்ச் பண்ணிட்டோம். இப்போ வந்து வந்து நம்ம மானிடேஷன் பண்ணுறோம். மானிடேஷன் பண்ணும்போது வந்து சில கன்ஃபியூஸ் ஆகும். எப்படின்னா நம்மளோட ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே வந்து பேங்க் புக் வந்து ஆட் பண்ண முடியாது. எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து எடுத்தோடனே நம்ம நம்ம வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் ஏர்ன் பண்ணிட்டா போதும், நம்ம வந்து எடுத்தோடனே நம்ம வந்து YouTube ல வந்து வர பணம் வந்து நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி அப்படின்னு வரவே வராது. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், ஆதார் கார்டு, அப்புறமேட்டு உங்களோட ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு இல்லை ஓட்டர் ஐடி, அது இதில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் வந்து ப்ரூஃப் கொடுக்கணும் ப்ரூஃப் கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த ப்ரூஃப் கொடுக்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே இந்த சேனலில் இருந்து வேறு சேனலில் ஏதாச்சும் உங்களோட ஆதார் கார்டு இணைச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சேனலை வந்து நீங்கள் வேறு சேனலை இணைச்சிட்டு இந்த சேனலை இணைக்கிறீங்க அப்படின்னா YouTube என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து அது வந்து ப்ராசஸ் பார்ப்பாங்க. ப்ராசஸ் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இதுலேயும் ஆதார் கார்டு ஒரே மாதிரி இருக்கும், இதுலேயும் ஆதார் கார்டு ஒரே மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சேனலை வந்து கட் பண்ணி விட்ருவாங்க, ஒரு சேனல் வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு வீடியோஸ் போட்டது எல்லாமே வேஸ்ட் தான். அதனால் வந்து நீங்கள் வந்து மானிட்டேஷன் பண்ணும்போது வந்து அந்த ஆதார் கார்டு லிங்க் பண்ணும்போது சரி, பேங்க் புக் லிங்க் பண்ணும்போது சரி, ஏற்கனவே உங்களோட சேனலில் வந்து கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக முன்னொரு சேனல் கொடுத்துருக்கீங்களான்னு கன்ஃபார்மாக பார்த்துட்டு அப்புறமேட்டு வந்து நீங்கள் பண்ணுங்கள். ஓகேங்களா? தெளிவாக யோசிச்சு பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்புறமேட்டு வந்து என்ன பண்ணணும், ஓகே ப்ரோ, நான் வந்து இப்போ வந்து எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நமக்கு வந்து எப்போ ப்ரோ நமக்கு காசு வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நூறு டாலர் வந்து ஏர்ன் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து நூறு டாலர் ஏர்ன் பண்ணணும். அந்த நூறு டாலர் ஏர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி அது வந்து எப்போ பணம் வரும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயம் விஷயத்தை பார்த்துருவோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜீரோ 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 டாலர்ஸ்லேருந்து நம்ம வந்து இப்போ வந்து டென் டாலர்ஸ் வந்து நம்ம லான்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா, பத்து டாலர்ஸ் பத்து டாலர்ஸ் வந்து நம்ம லான்ச் பண்ணிட்டோம். இப்போ லான்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா உடனே வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து என்ன பண்ணணும், ஓ டென் டாலர் வந்துருச்சு, நம்ம வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் ஏறிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. டென் டாலர்ஸ்க்கு அப்புறம் உங்களோட அட்ரஸ், உங்களோட ப்ரூஃப் எல்லாமே கொடுத்துருப்பீங்களே, உங்களோட அட்ரஸ்க்கு வந்து யூடியூப்லேருந்து டென் டாலர்ஸ்க்கு அப்புறம் ஒரு அந்த இது மாதிரி லெட்டர்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த லெட்டர்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. அதை வந்து இது கொடு இது பண்ணணும், என்ட்ரு பண்ணணும். நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கப்புறமேட்டு நூறு டாலர் ஏர்ன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நூறு டாலர் ஏர்ன் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து இது ஆட் பண்ண சொல்லுவாங்க. பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட் பண்ண சொல்லுவாங்க. அப்புறமேட்டு வந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் அது மூலியமாக தான் வந்து பணம் வரும். ஓகேங்களா? இனிமேல் தான் நூறு டாலருக்கு மேலே வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணால் தான் எப்போவுமே வந்து பணம் வரும். நீங்கள் வந்து அக்கௌண்ட் அக்கௌண்ட் வந்து அப்போ தான் கொடுக்க சொல்லுவாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து அக்கௌண்ட்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி தான் வந்து யூடியூப்பில் வந்து பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாது. அது என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட் வந்து போடவே கூடாது. ரிப்பீட்டட் கண்டென்ட்னா எல்லாருக்குமே தெரியும். ரிப்பீட்டட் கண்டென்ட்னா இப்போ வந்து நம்ம ஒரே ஒரே கண்டென்ட் போட்டிருப்போம். இப்போ மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வரதுக்கோசரம் நம்ம வந்து ஒரே கண்டென்ட்டை வந்து இப்போ ஓ இந்த இந்த கண்டென்ட்டை போட்டால் நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதிகமாக கூடுது, அதனால் வந்து நம்ம வந்து இந்த கண்டென்ட் வந்து செலெக்ஷன் பண்ணி நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுவீங்க. அது வந்து மானிட்டேஷனுக்கு முன்னாடி வந்து போடலாம். மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் ரீயூசஸ் கண்டென்ட் போடவே கூடாது. ரீயூசஸ் கண்டென்ட் போட்டிங்கன்னா ரீமானிட்டேஷன் ஆயிரும், அப்புறம் மூணு மாதம் ஆயிரும். ஓகேங்களா? ரீயூசஸ் கண்டென்ட் பயன்படுத்தவே கூடாது. ஓகேங்களா? ரீயூசஸ் கண்டென்ட்னா எப்படி ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ரீயூசஸ் கண்டென்ட்னா ரிப்பீட்டட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யூடியூப்பில் வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட் காப்பி பேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வந்து காப்பி பேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. காப்பி காப்பி பேஸ்ட்னால் இப்போ ஒன் பை ஒன் ஒன்னாக வந்து நம்ம வந்து காப்பி பண்ணி காப்பி பண்ணி காப்பி பண்ணி காப்பி பண்ணி போடுறாங்கல்ல, ஒரே வீடியோஸே போட்டோம் அப்படின்னா இப்போ என்ன ஆகும், இப்போ நீங்களே என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நானே ஒரே ரிப்பீட்டடாக ஒரே கண்டென்ட்டை போட்டுகிட்டே இருக்கிறேன்னா, இப்போ வந்து ஒரு காமெடி இருக்குன்னா அந்த காமெடியை ஒரே ரிப்பீட்டடாக போட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து பார்ப்பீங்களா? ஆடியன்ஸ் வந்து நீங்கள் ஒரு ஆடியன்ஸ்னால் வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. அது மாதிரி தான் வந்து மக்களும் அப்படி தான் புதுசு புதுசாக டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸாக இருந்தால் தான் வந்து பார்ப்பாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து மானிட்டேஷனுக்கு அப்புறம் இந்த தவறுகள் செய்யவே செய்யாதீங்க. அப்புறமேட்டு வந்து இந்த தவறுகள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஓகே. அப்புறமேட்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ப்ராசஸ் எல்லாம் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட் வந்து பயன்படுத்தாமல் நம்ம வந்து நார்மலாக வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா யூடியூப்ல வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து ஏர்ன் பண்ணி காசு சம்பாதிக்கலாம். அதாவது டிஃப்ரென்ஸ் கண்டென்ட்ஸ் தான் ஆடியன்ஸ் வந்து எதிர்பார்ப்பாங்க. அதனால் வந்து டிஃப்ரென்ஸ் கண்டென்ட்ஸ் மேக் பண்ண கற்றுக்கோங்க. ஓகேங்களா? டிஃப்ரென்ஸ் கண்டென்ட்ஸ் வந்து மேக் பண்ண கற்றுக்கோங்க. டிஃப்ரென்ஸ் கண்டென்ட்ஸ் வந்து எஜுகேஷன்ஸ் வீடியோஸ், என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ். என்னை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் பார்க்க பார்க்குற வீடியோஸ் என்னென்னா என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் தான் பார்ப்பாங்க மேக்ஸிமம். இப்போ எஜுகேஷன் வீடியோஸ்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எஜுகேஷன் வீடியோஸ் வந்து குறிப்பிட்ட பேர் மட்டும்தான் பார்ப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னா, இப்போ YouTube டிப்ஸு சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த YouTube டிப்ஸ் வந்து யார் பார்ப்பாங்க? யூடியூபர்ஸ் மட்டும்தான் அந்த விஷயங்களை வந்து பார்ப்பாங்க. ஸோ யூடியூப்பு யூடியூபர்ஸு அப்புறம் YouTube ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும்தான் வந்து இந்த YouTube டிப்ஸ் வந்து பார்ப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், என்டர்டைன்மெண்ட் வந்து எப்படி என்டர்டைன்மெண்ட் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. நீங்கள் வந்து எல்லாருமே சிரிக்க வைக்கிற மாதிரி வீடியோஸ் போட்டு போட்டிங்க அப்படின்னா எல்லாருமே பார்ப்பாங்க. வீடியோஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? என்னை பொறுத்தளவுக்கு எஜு என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் போடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். ஓகேவா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெனிஃபிட் கிடைக்கும். ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பெனிஃபிட் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே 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 ப்ரோ, நம்ம இப்போ வந்து நம்ம வந்து அமௌண்ட் வந்து இப்போ வந்து எப்படி வந்து நம்ம வந்து இது மாற்றுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் வந்து அவங்க ஏற்றி விட்டால் எப்படி வந்து நமக்கு வந்து காசு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் போய் பேங்க்கில் போய் காட்டினீங்க அப்படின்னாலே, உங்களோட ப்ரூஃபெல்லாம் காட்டினீங்க அப்படின்னாலே அவங்க வந்து இது ரெடி பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து YouTube யூடியூப்பில் இருந்து நான் வந்து இப்போ பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாலர்ஸ் அதுக்கு வந்து ப்ராசஸ் நிறைய இருக்குது. அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து நீங்கள் பணம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? யூஎஸ் டாலரில் யூஎஸ் டாலர் வந்து அந்த மாதிரி பணம் எடுத்துக்கலாம். யூஎஸ் டாலர்னால் நூறு டாலருக்கு வந்து மேக்ஸிமம் பத்தாயிரம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி தான் வரும் பணங்க, பணம் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் லான்ச் பண்ணிடுங்க, நாலாயிரம் வாட்சர்ஸ் லான்ச் பண்ணிடுங்க. எடுத்தோடனே வந்து அவசரப்பட்டு எந்த ஒரு கண்டென்ட்டும் போடாதீங்க. அப்புறமேட்டு வந்து ரிப்பீட்டட் வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட் வந்து போடவே போடாதீங்க. ரீயூசஸில் மாட்டிக்கிச்சுன்னா அப்புறம் ரொம்ப சிக்கல். ஓகே, ரீயூசஸ் கண்டென்ட் வராமல் இருக்கிறது வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்தவங்களோட வீடியோஸ் வந்து நீங்கள் பயன்படுத்த போடாதீங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தவங்களோட வீடியோஸ் வந்து நீங்கள் பயன்படுத்தி போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு தான் பெனிஃபிட் அதிகமாகும், அவங்களுக்கு தான் ஃபேன்ஸ் வந்து அதிகமாகும். அவங்க ஃபேன்ஸ் வந்து என்ன என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னா, எனக்கு ஒரு ஃபேன்ஸ் டீம் இருக்காங்க அப்படின்னா, இப்போ அவங்க வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு என்னோடய வீடியோஸ் எடுத்து மேக் பண்ணுறீங்க. இப்போ என்னை பார்க்குறதுக்காண்டி என்னோடய ஃபேன்ஸ் வந்து என்னை பார்க்குறதுக்காண்டி தான் வருவாங்க. அப்போ வந்து உங்களோட உங்களோட ஹோன் வாய்ஸ் வந்து தெரியாதுல்ல, உங்களோட ஹோன் ஃபேஸ் வந்து தெரியாதுல்ல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃபேஸ் காட்டி வந்து வீடியோஸ் போடுங்க. ஃபேஸ் காட்டி போடுறது தான் பெனிஃபிட், ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான விஷயம். ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஃபேஸ் காட்டி வீடியோஸ் போடுங்க. ஓகேங்களா? மேக் பண்ணுங்கள். மேக் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உங்களுக்கும் ஒரு ஆடியன்ஸோட உங்களுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் எல்லாருமே கூடுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஓகேவா? இதெல்லாம் புரிஞ்சிருக்கும். இதெல்லாம் மானிட்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? அப்புறமேட்டு வந்து நான் வந்து சினிமா இதெல்லாம் போடுறேன், ஒரு ஒரு காப்பிரைட் இல்லாத இல்லாத வீடியோஸ் வந்து நான் வந்து எடுத்து போடுறேன். ஆனால் வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு காமெடி வீடியோஸ் வந்து எடுத்து போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணுறீங்க, இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு காமெடி, இப்போ நம்ம சேனல்லேருந்து ஒரு காமெடி வீடியோஸ் வந்து எடுத்து போடுறோம் அப்படின்னா அது வந்து மானிட்டேஷன் ஆகிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் அந்த வீடியோஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட வந்து ரீமானிட்டேஷன் பண்ணிடுவாங்க. டாலர் ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ண ரீமானிட்டேஷன் பண்ணிடுவாங்க. ரீமானிட்டேஷன் பண்ணோடனே என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வந்து அதிலே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த அந்த வீடியோஸ் மேக் பண்ணும்போதே அவங்க வந்து கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா இது வந்து ரீயூசஸ் கண்டென்ட்டு, இதை வந்து பயன்படுத்தக்கூடாது, இதை பயன்படுத்தினீங்க அப்படின்னா அந்த ஓனர் வந்து உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க, இல்லைன்னா உங்கள் உங்களோட சேனலில் வந்து ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு மெயில் அனுப்புவாங்க. YouTube டீமு மெயில் அனுப்புவாங்க. அந்த அந்த மெயில் பார்த்து நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சேனலில் வந்து ஒன்றும் ஆகாது. நீங்கள் கரெக்ட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நான் சேனல் வந்து பிளாக் ஆகிடும் பிளாக் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல கண்டென்ட்டு, நல்லா ஓன் கண்டென்ட்டாக போடுங்க. இல்லைன்னா எஜுகேஷன்ஸ் என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் போடுறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து உங்களோட ஃபேஸ் காட்டி போடுங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து பெனிஃபிட், ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். ஃபேஸ் காட்டி போடுற வீடியோஸ்க்கு தான் பெனிஃபிட். ஓகேங்களா? ஓகே, ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நாலாயிரம் வாட்ச் வாட்ச் ஹவர்ஸ் லான்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்புறம் இதுதான் மானிட்டேஷன் வந்து இவ்வளோ தான். ஓகேங்களா? மானிட்டேஷன் வந்து ரெண்டு விதமாக ரெண்டு விதமாக இருக்குது. ஐநூறு சப்ஸ்கிரைபரில் ஒரு மானிட்டேஷன் இருக்குது, ஆயிரம் சப்ஸ்கிரைபரில் ஒரு மானிட்டேஷன் இருக்குது. ஓகேங்களா? நான் வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தோடனே நீங்கள் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்தோடனே வந்து நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், மானிட்டேஷன் பண்ணுங்கள். ஒரு சில பேர் என்ன கேட்டாங்க அப்படின்னா மூவாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது, சரி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது, மூவாயிரம் வாட்ச் டைம் வாட்ச் டைம் இருக்குது, கம்ப்ளீட் பண்ணிடுறேன், எனக்கு மானிட்டேஷன் கிடைக்குமா அப்படின்னீங்கன்னா கிடைக்காது. ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நாலாயிரம் வாட்ச் டைம்ஸ் இருந்தால் மட்டும்தான் யூடியூப்பில் வந்து ரெவின்யூ வரும் அண்டு வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? ஏடுக்கு தான் ஏடுக்கு தான் காசு. இப்போ வந்து ஒரு வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோ வீடியோஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு ஏடு ஓடுது பார்த்தீங்களா, அந்த ஏடுக்கு மட்டும்தான் காசு. அது சிபி சிபிஎம் ஆர்பிஎம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? சிபிஎம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சிபிஎம்னா வந்து இப்போ நீங்கள் ஒரு அந்த அந்த விளம்பரத்தை வந்து கட் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா, ஏடு ஏடை வந்து கட் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா அது சிபிஎஸ் சிபிஆரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், சிபிஆரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஓகேங்களா? ஸோ ஸோ நீங்கள் வந்து கட் பண்ணிட்டீங்க, வீடியோ மட்டும் ஃபுல் ஃபுல்லுன்னு பார்க்குறீங்க அப்படின்னா ரேம் ரேம்ப் வந்து ஆர்பிஎம் ஆர்பிஎம் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஓகேங்களா? இதுதான் சிபிஎம் ஆர்பிஎம். இது ரெண்டுமே யூடியூப்லாம் YouTube YouTube C P M R P M வச்சு தான் காசு கொடுப்பாங்க. நம்ம விளம்பரம் மட்டும் பார்த்தா நமக்கு காசு வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ரெண்டுமே விளம்பரமும் பார்க்கணும், நம்மளோட வீடியோஸும் பார்க்கணும். அப்போ தான் வந்து பணம் வரும். ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு வீடியோஸ்க்கு வந்து இப்போ ஒரு பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் பார்த்துட்டாங்க, ஒரு கோடி பேர் பார்த்துட்டாங்க அப்படின்னா வச்சுக்கோங்க. இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு கோடி ரூபா வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வராது. அது வந்து முப் ஒன் கே ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து எஜுகேஷன்ஸ் வீடியோ அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு ரேட் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த வீடியோஸ் வந்து எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, அந்த ஏடு வந்து எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, அதை பொறுத்து தான் வந்து நமக்கு வந்து காசு வந்து வரும். ஓகேங்களா? ஆடியன்ஸு ரிட்டர்ன்ஸ் எல்லாமே வரும். ஓகேங்களா? ஓகே, இவ்வளோ தான் இவ்வளோ தான் வந்து ஆர்பிஎம், சிபிஎம். வேறு மானிட்டேஷன் பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். ஓகேங்களா? ஆனால் மானிட்டேஷன் பண்ணதுக்கப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எந்த தவறுமே பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஓகே, ஓகேங்களா? இந்த வீடியோஸ் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மானிட்டேஷன் பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த மாதிரி தவறெல்லாம் செய்யாதீங்க. ஓகேங்களா? நிறையா பேருக்கு வந்து சேனலை கஷ்டப்பட்டு கொண்டுட்டு போய் நம்ம ஒரு சேனல் போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஃபீலிங் ஃபீலிங் ஆயிரும். ஏன்னா என்னோடய சேனலும் சேனல் நடந்திருக்கு. ஓகேங்களா? YouTube பற்றி சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட். எல்லாருக்கும் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓகே, அப்புறமேட்டு வந்து okay okay thank you thank you thank you so much thank you so much. வாங்க வாங்க, welcome welcome welcome. Okay, இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஷார்ட்ஸ் வந்து எப்படி ப்ரோ ப்ராப்பராக வந்து செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஓகே, நம்ம வந்து ஷார்ட்ஸ் வந்து இப்போ வந்து நம்ம எப்படி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஓகேங்களா? இப்போ ஷார்ட்ஸ் வந்து எப்படி செட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ஷார்ட்ஸ் வந்து என்டர்டைன்மெண்ட் ஷார்ட்ஸ் எடுத்துக்கிறோம். இப்போ என்டர்டைன்மெண்ட் ஷார்ட்ஸ் எடுத்து வீடியோ மேக் பண்ணுறோம். மேக் மேக் பண்ணிவிட்டு இப்போ sixty sixty times seventy times வந்து நம்ம மேக் பண்ணுறோம். மேக் பண்ணிவிட்டு ஒரு ஒரு வீடியோ எடுக்க வந்து நம்ம ஃபோர் டேக்கு ஃபைவ் டேக் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ தான் அந்த வீடியோஸ் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து போஸ்ட் பண்ணுறோம், YouTube போஸ்ட் பண்ணுறோம். போஸ்ட் பண்ணும்போது நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தம்ப்நெயில் செட் பண்ணுறோன்னா ஷார்ட்ஸில் வந்து மேலே வந்து அதிலே போட்டிருப்பாங்க, ஏ ஏ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து தம்ப்நெயில் செட் பண்ணுற மாதிரி எழுதுகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் எழுதி உங்களுக்கு தேவையான கலர்ஸ் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. அது பேர் கலர்ஸ் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட வீடியோஸ் தகுந்த மாதிரி கலர்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணி அப்படியே அந்த தம்ப்நெயில் வந்து மேலே எடுத்து வச்சுக்கலாம். அந்த தம்ப்நெயில் பார்த்தோம் அப்படின்னா அப்புறமேட்டு வந்து இது ப்ராசஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு ஃபில்டர் போட்டோம்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் வீடியோஸ் போகிறோம். அப்போ போய் அங்கே மேலே வந்து எடிட்டிங் ஆப்ஷன்ஸ் பென்சில் குறி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பென்சில் குறியை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா லைனாக வந்து அந்த ஃபோட்டோஸ் வரும். ஒரு ஒரு பத்து ஃபோட்டோஸ் வரும். அதில் வந்து நீங்கள் வந்து எந்த எந்த ஃபோட்டோ வந்து அந்த அந்த இதுக்கு வந்து உங்களோட வீடியோஸ்க்கு வந்து செலெக்ஷன் பண்ண போகிறீங்க அப்படின்றத வந்து அப்படியே செட் பண்ணி செட் பண்ணி செட் பண்ணி செட் பண்ணி இந்த ஃபோட்டோஸ் ஓகே அப்படின்னா அந்த ஃபோட்டோஸ் செட்டு செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. செலெக்ஷன் பண்ணிவிட்டு தம்ப்நெயில் வந்து நம்ம லாங் வீடியோஸ்க்கு எப்படி தம்ப்நெயில் செட் பண்ணுறோம் அது மாதிரி வந்து இந்த ஷார்ட்ஸ்க்கும் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயில் செட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து டைட்டில் டைட்டில் வைக்கிறோம். டைட்டில் வந்து என்ன மாதிரி வைக்கணும் அப்படின்னா, யூடியூப்லேயே இல்லாத டைட்டிலாக வைங்க. முடிஞ்ச வரைக்கும் யூடியூப்லேயே இல்லாத டைட்டிலாக வைங்க. ஏன்னா YouTube இல்லாத டைட்டிலு, YouTube இல்லாத ஹேஷ்டேக்கு, அதுக்கு தான் வந்து சேனல் பேர் வந்து ரேங்கிங்கில் வர மாதிரி வச்சிங்க அப்படின்னா, நீங்கள் ஹேஷ்டேக்கில் வந்து அந்த உங்களோட சேனல் பேர் கொடுத்தீங்க அப்படின்னா சர்ச் பண்ணும்போது வந்து அது ஃபஸ்ட்டு நம்பர் ஒன்னாக வரும். அப்போ வந்து வியூவர்ஸ் அதிகமாக வரும். ஓகேங்களா? ஓகே, இதுதான் மெயினான விஷயங்கள். ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து இப்போ டைட்டில் டைட்டிலெல்லாம் நான் வச்சுட்டு ப்ரோ இப்போ வந்து எனக்கு ஹேஷ்டேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹேஷ்டேக் கொடுக்கணும் அப்படின்னா உங்களோட சேனல் பேர் ஹேஷ்டேக் கொடுங்க. அப்புறம் அது எந்த மாதிரி கேட்டகரி, காமெடி கண்டென்ட்டு, அப்புறம் ஷார்ட்ஸ் ஸ்பீடு, ஷார்ட்ஸு, அப்புறம் ட்ரெண்டிங், வைரல், இந்த மாதிரி வந்து நிறைய நிறைய ஹேஷ்டேக் இருக்குது. அந்த ஹேஷ்டேக் வந்து உங்கள் சேனலுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ போய் குக்கிங் சேனலில் போய் நீங்கள் போய் குக்கிங் சேனலில் போய் காமெடி கண்டென்ட்ஸு, இது வந்து ஃபன் ஃபன் கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிங்க அப்படின்னா அது வந்து வியூஸ் வராது. ஓகேங்களா? அந்த அப்போ அந்த குக்கிங் சேனல்னால் குக்கிங்க்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து வீடியோஸ் போட்டீங்க அப்படின்னா தான், ஹேஷ்டேக் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி வரும். எஜுகேஷனுக்குன்னா எஜுகேஷனுக்கு வேறு. அது மாதிரி நீங்கள் எந்த மாதிரி மேக் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி தான் ஹேஷ்டேக்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக்கில் வச்சு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணாதீங்க, அன்லிஸ்டடில் வச்சு அப்லோட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அன்லிஸ்டடில் வச்சு எப்போவுமே சரி அன்லிஸ்டடில் வச்சு அப்லோட் பண்ணுங்கள். அன்லிஸ்டடு ப்ரைவேட் டைப்பில் வச்சு அப்லோட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்லோட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரியாக்ஷன் வீடியோஸ், நீங்கள் ஏற்கனவே வீடியோஸ் வந்து மேக் பண்ணியிருப்பீங்க. அந்த வீடியோஸ் வந்து நீங்களே ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோஸ் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோஸ் வந்து கீழே கீழே கொண்டு வந்து அதிலே டச் பண்ணி வச்சிங்க அப்படின்னா, இப்போ அந்த ஷார்ட்ஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஷார்ட்ஸ் வந்து பார்க்குறாங்க, அது கீழே வந்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த இதோட வந்து வந்துடும், அந்த வீடியோ வந்து வரும். அதை டச் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா அதுலேயும் வியூஸ் வியூஸ் அதிகமாக வரும். ஓகேங்களா? அதுதான் ரியாக்ஷன் வீடியோஸ். ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து ஆடியன்ஸ் வந்து எந்த மாதிரி ஆடியன்ஸ் வந்து மேக் பண்ணுறது? இப்போ பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து நான் மேக் பண்ணுறேன் அப்படின்னா not made for kids. Okay, அப்புறம் நான் பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு மேக் பண்ணுறேன், கிட்ஸ்க்கு மேக் பண்ணுறேன் அப்படின்னா மெயில் மெயில் ஃபார் கிட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகே, மெயில் ஃபார் கிட்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு மட்டும் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறமேட்டு வந்து டிஸ்கிரிப்ஷன்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களோட சேனலுக்கு தகுந்த மாதிரி வந்து டிஸ்கிரிப்ஷன்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுத்துக்கோங்க. அது வந்து அலர்ட் கண்டென்ட் வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் அலர்ட் கண்டென்ட்னா நீங்கள் கிராஃபிக்ஸ் ஏதாச்சும் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கிராஃபிக்ஸ் ஏதாச்சும் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அலர்ட் கொடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து ஃபோனாக வந்து என்னோடய ஃபேஸ் கார்டு தான் நான் போட்டிருக்கேன் அப்படின்னீங்கன்னா அலர்ட் கொடுக்க வேண்டியதில்லை. நோ நோ அலர்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். நோன்னு கொடுத்தாலே ஓகே ஆயிரும். அது மட்டும் வந்து நீங்கள் ஏதாச்சும் பேட் ப்ரொமோஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பேட் ப்ரொமோஷன்னா எஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. பேட் ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னா நோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வீடியோ ப்ராசஸிங்லாம் பார்த்துட்டு அப்புறமேட்டு வந்து ப்ராசஸ் அப்லோட் பண்ணிடுங்க. இப்போ வந்து அப்லோட் பண்ணுறோம். இப்போ அப்லோட் ஆகிட்டே இருக்குது. இப்போ அப்லோட் ஆன ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஒய்டி ஸ்டுடியோ ஆப்புக்கு வந்து போகிறோம். யூடியூப்லேருந்து நம்ம வெளியே வந்துடுறோம். இப்போது ஒய்டி ஸ்டுடியோ ஆப்புக்கு போகிறோம். ஒய்டி ஸ்டுடியோ ஆப்புக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ் இருக்கும் யூடியூப்பில். நெக்ஸ்ட் வந்து கேட்டகரி கேட்டகரி இருக்கும். இந்த கேட்டகரி வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா நேராக வந்து வீடியோஸ் கிட்ட போகும். வீடியோஸ் கிட்ட வந்து அந்த செலெக்ஷன் பண்ணிங்க அப்படின்னா எடிட்டிங் ஆப்ஷன்ஸ் வரும். எடிட்டிங் ஆப்ஷன்ஸில் வந்து எடிட்டிங் பண்ணிவிட்டு அந்த எடிட்டிங்கில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எடிட்டிங்கில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா title, descriptions, extra etcetera etcetera எல்லாமே கொடுக்குறோம். எக்ஸட்ரா கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டகரி செலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அந்த கேட்டகரி செலெக்ஷன்ஸ் டச் பண்ணுங்க. டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி கேட்டகரிஸ், அதாவது வரிசையாக இருக்கும். என்டர்டைன்மெண்ட் சேனல், அப்புறம் வந்து கேமிங் சேனல், அப்புறம் ட்ராவல் சேனல், அப்புறம் பாப்புலர் பாப்புலர் சேனல், அப்புறம் வந்து people people and games, இந்த மாதிரி வந்து நிறையா கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த கேட்டகரி வந்து யூஸ் பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னா கேட்டகரி செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து அன்லிஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம்ல, இதை வந்து இப்போ வந்து பப்ளிக் பண்ணிடலாம். பப்ளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைட்டில் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டைம் வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுங்க. ஓகேங்களா? ஓகே, பார்த்தீங்கன்னா டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம பண்ணியாச்சு.
வீடியோஸ் ப்ராசஸிங் பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ வந்து வீடியோஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். இப்போ வந்து நம்மளோட வீடியோஸ் என்ன ஆகும், நேராக YouTube போகும். YouTube போய்ட்டு YouTube வந்து ப்ராசஸ் பண்ணி பார்ப்பாங்க. ப்ராசஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு பத்து பேர் கொண்டு போய் YouTube போய் சேர்ப்பாங்க. அந்த பத்து பேர் பார்த்துட்டாங்க அப்படின்னா இருபது பேர் கொண்டு போய் காட்டுவாங்க. அந்த இருபது பேர் பார்த்துட்டாங்க அப்படின்னா முப்பது பேர், இருபது பேர் பார்த்துட்டாங்கன்னா நாற்பது பேர், ஐம்பது பேர், இப்படி தான் வியூஸ் வியூஸ் அதிகமாகும். உங்களோட ஆடியன்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னா அந்த அது வந்து அதிகம் அதிகமாக பார்ப்பாங்க. ஓகேங்களா? நான் வந்து ஷேர் பண்ணுற மூலிமா நான் வந்து வியூஸ் கொண்டு வரேன் அப்படின்னா அது வந்து செய்யவே செய்யாதீங்க. வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுற மூலிமா வந்து வியூஸ் கொண்டு வரவே கொண்டு வராதிங்க. ஏன்னா வந்து இப்போ மட்டும்தான் அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவாங்க. கடைசி வரைக்கும் வீடியோஸ் பார்க்க பார்க்க மாட்டாங்க. சப்ஸ்கிரைப் சரி நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சப்ஸ்கிரைப் மட்டும் தான் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. யூடியூப்லேயே வந்து நமக்கு நமக்கு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, ஆடியன்ஸும் கொடுப்பாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா?
நமக்கும் YouTube வந்து நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷேர் பண்ணுற மூலிமா வந்து
வந்து உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டுமே கிடைக்காது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு வீடியோஸ் பார்க்க மாட்டாங்க, ஒன்று ரெண்டு வீடியோஸ் மட்டும் தான் பார்ப்பாங்க. அதனால் வந்து யாருக்கு லாபம்? நமக்கு லாபம், யாருக்குமே லாபம் இல்லை. அதனால் வந்து அது ஃபேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேக் சப்ஸ்கிரைபர்ஸில் போயிடுச்சு அப்படின்னா அப்புறமேட்டு ப்ராப்ளம் ஆயிரும். ஃபேக் சப்ஸ்கிரைபர் வந்து ஏற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் ப்ராப்ளம் ஆயிரும். அப்புறம் ஃபேக் சப்ஸ்கிரைபரு உங்களோட சேனல் வந்து ஃபேக் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. நீண்ட நாள் வந்து ஒரு ஐடி வந்து உங்களோட உங்களோட சேனல் வந்து பார்க்கல அப்படின்னா அது வந்து ஃபேக் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்துக்கப்படும் அப்படின்ட்டுருவாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு YouTube இருந்தே இது பண்ணுங்கள். ஓகேங்களா? யூடியூப்லேயே சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வரணும். ஓகேவா? Okay friends, okay friends, bye, take care, bye. ஏங்கய்யா?